அனைவருக்கும் வணக்கம். இங்கே பார்த்தீங்கல்ல, ஏற்கனவே இந்த உலக்கையை பற்றி நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அந்த வீடியோ வந்து சில பேருக்கு சரியாக புரியலன்னாங்க. இது புரியறதுக்கு தான் ஒரு வீடியோ. என்ன அப்படின்னா, நான் வந்து இந்த உலக்கெல்லாம் வந்து வீணாக போன உலக்கை, வேஸ்ட்டான உலக்கை. ஏன் வேஸ்ட் ஆச்சுன்னா, நான் வந்து ஒரு 100 உலக்கை வாங்கிட்டு வந்தேன் அப்படின்னு சொன்னால் அதில் 40 உலக்கை வந்து வீணாக போயிடும். இது ஒரு கணக்கு. ஆனால் ரெண்டாவது நான் என்ன சொல்ல போகிறேன் அப்படின்னு சொன்னால், நீங்கள் வந்து வெளியில் வாங்குறீங்க பார்த்தீங்களா உலக்கை, அது உங்களோட விருப்பப்பட்டு நீங்கள் வாங்குறீங்க. நம்ம கம்பெனியோட உலக்கை அதிகங்கிறீங்க, அவ்வளோதானே. அதை பற்றி நீங்கள் இனி கவலைப்பட வேணாம். ஏன்னு கேட்டீங்க அப்படின்னு சொன்னால், நான் எப்படி 100% தரமான இயந்திரம் உங்களுக்கு கொடுத்தனோ, நீங்கள் எப்படி 100% தரமான இயந்திரத்தை வச்சு சிறப்பாக தொழில் பண்ணிகிட்டு இருக்கீங்களோ, அதே மாதிரி தான் 100% உலக்கை நான் உங்களுக்கு கொடுக்கணும். நான் ஒட்டியோ பேஸ்ட் போட்டு அதெல்லாம் நான் கொடுக்க மாட்டேன். அதனால் நான் என்ன சொல்ல வரேன்னா, நான் ஒரு விலை நிர்ணயம் பண்ணியிருக்கிறேன். நீங்கள் கேட்குற விலைக்கு நான் உலக்கை கொடுக்குறேன். நீங்கள் தயாரா? நன்றி.